بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. وقال النبي صلى الله عليه وسلم: القرآن حبل الله المتين، من قال به صدق، ومن عمل به رشد، ومن اعتصم به فقد هدى إلى صراط مستقيم، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்குரிய சிறப்பான இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஃபைலுர் ரஹ்மான் அரபிக் கல்லூரியினுடைய தலைவர் சங்கைக்குரிய அருமையான சகோதரர் ஜி ரஹமத்துல்லா அவர்களே, அதேபோல் இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தம்பி முகமது பஷீர் ஆலிம் உஸ்மானி ஹதரத் அவர்களே, எனக்கு முன்னால் இந்த மதரசாவினுடைய பிள்ளைகளுடைய திறமையும் இந்த மதரசா சிறப்பாக நடப்பது பற்றியும் மிக அழகான முறையிலே யதார்த்தத்தை சொல்லி அமைந்த மதரசாவினுடைய கௌரவ பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய அருமையான சகோதர மௌலவி முகமது முஸ்தபா அலி மஸ்லஹி ஹதரத் அவர்களே, இங்கே தமிழகத்தினுடைய மூத்த உலமாக்களின் வழிகாட்டிகளாக திகழக்கூடிய மேன்மைக்குரிய நம்முடைய டிஜே மதரத் பெருந்தகை அவர்களே, சங்கைக்குரிய ஓய மதரத் கிபிலா அவர்களே, அதேபோல் இந்த மதரசாவினுடைய தாய் மதரசா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே பேட்டை ஃபைலுர் ரஹ்மான் ஹிபுல் மதரசாவினுடைய துணை முதல்வர் சங்கைக்குரிய நமது ஊரினுடைய மூத்த ஆலிம்களில் ஒருவரான எம்பிஎஸ் கமாலுதீன் ஹதரத் அவர்களே, இந்த மதரசாவை மிக சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு மிகப்பெரிய ஆர்வத்தை எடுத்துக்கொண்ட அருமையான தம்பி முகமது நசீர் ஆலிம் உஸ்மானி அவர்களே, அவர்களுக்கு எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்ம மஹல்லாவாசிகள், ஊர் பிரமுகர்கள், அதேபோல் ஒத்துழைக்கக்கூடிய நன்மக்கள் எல்லோருக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான இஸ்லாமிய காணிக்கை சலாத்தினை சொல்லிக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பதில் சொல்லிக்கங்களா சங்கைக்குரியவர்களே, ஃபைலுர் ரஹ்மான் இந்த அரபி மதரசா கல்லூரி இருக்கிறதே நமது ஊரிலே ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆனை அதனுடைய அடிப்படையிலே தெளிவாக தஜ்வீதுடன் அழகான முறையில் ஓதுவதற்குண்டான ஒரு பயிற்சி, சிறுபிள்ளைகளுக்கு அதை சிறப்பான முறையில் ஓதி கொடுப்பதற்குண்டான ஒரு பயிற்சி.
இதை போல அதில் முழுமையாக அக்கறை எடுத்துக்கொண்ட ஆலிம்கள், அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த ஆலிம்கள் இருக்கிறார்களே, யார் தகுதியானவர்களோ அவர்களை எல்லாம் அழைத்து வைத்து சிறப்பான முறையில் அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலை. அதேபோல் அவர்களுக்கு மார்க்க ரீதியான, அகீதா ரீதியான, கொள்கை ரீதியான விளக்கங்களை சொல்வதற்கு நம்முடைய முஸ்தபா ஹதரத் போன்றவர்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால், உண்மையிலேயே இந்த மதரசாவினுடைய முழு நிலை எல்லா நிலையிலும் உயர்வு பெற்றதாக இருக்க வேண்டும் என்ற முழு அக்கறையோடு செய்யப்பட்டது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதேபோல் இங்கே ஹிஃபுல் சனது பெறக்கூடிய சங்கைக்குரிய இரண்டு ஹாஃபிலாக்கள், தம்பி ஹாஃபில் அவர்கள், அதற்கு அவர்கள் சொன்னதை போல உலகத்தில் அல்லாஹு தாலா குர்ஆனை பாதுகாப்பது அப்படிங்கிறது ஒன்று எழுத்தின் வழியாக பாதுகாக்கிறான், இன்னொன்று அதனுடைய கருத்தின் வழியாக பாதுகாக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், இன்னா நஹனு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இதை நாம் இறக்கினோம் பாதுகாப்போம் என்று சொன்னானே, கியாமத் வரை அல்லாஹ் அதை பாதுகாக்கிறான். கியாமத் வரை அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான். குர்ஆனுடைய பாதுகாப்புங்கிறது குர்ஆனும் குர்ஆனை சார்ந்த எல்லாம் பாதுகாப்பு, சாதாரணமானதல்ல. சங்கைக்குரியவர்களே, ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விஷயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹதீஸிலே வருகிறது, ஹஜ்ரத் உஸ்மான் அவர்களே, துக்தலு அன்த மதுலூம், தாங்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாலே, சித்திக் நாயகத்துக்கு பின்னாலே, உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு பின்னாலே ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹுடைய வாழ்க்கை, அவருடைய முடிவு எப்படி இருக்குங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். துக்தலு அன்த மதுலூம், அநியாயமாக தாங்கள் கொல்லப்படுவீர்கள். வ தக்துரு கத்ரத்து மின் தமிக அலா ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ், உங்கள் மேனியிலிருந்து வெளிப்படக்கூடிய இரத்தத்தின் ஒரு சொட்டு குர்ஆனிலே உள்ள ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற எழுத்தின் மீது விழும். கியாமத்து நாள் வரை அந்த முஸ்ஹப் அந்த பாதுகாக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சோபனம் அதிலே தெரிகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு குர்ஆனோடு இருந்த தொடர்பு தெரிகிறது. குர்ஆனுடைய தொடர்பான அந்த விஷயங்கள் எப்படி பாதுகாக்கப்படும் என்ற சோபனம் அதிலே தெரிகிறது. ஆகவே குர்ஆனுடைய அந்த தொடர்புங்கிறது நாம எல்லா நிலையிலும் பாக்கியம் பெறுவதற்குண்டான ஒரு நிலை. அந்த ஊரினுடைய பழைய மாண்பு அந்த ஒரு நிலை திரும்ப வேண்டும். குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் யாரும் இல்லை என்ற ஒரு நிலை. அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நிறைய ஹாஃபில்கள் ஹாஃபிலாக்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், சந்தேகமே இல்லை. சில வீடுகள்ல எல்லாம் தொழு வைக்கிறதுக்கு பெண்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து தொழு வைக்கிறாங்க ஹாஃபிலாக்கள். வீடுகள்ல பெண்களுக்கு தராவீஹ் தொழுகு நடக்குது. பல இடங்கள்ல அது சாதாரணமா ஒரு தெருல அஞ்சு இடத்துல நடக்குது ஊர் முழுவதும். சில இடங்கள்ல எல்லாம் ஒரு பெண் ஒரு ஹாஃபிலா அது போதுமானதாக இல்லை, ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்கிறதுனால இரண்டு பெண்கள் இணைந்து தொழக்கூடிய அந்த ஒரு நிலை என்பதை நாம் பார்க்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். அந்த அடிப்படையிலே பெண்களை மார்க்க கல்வி வல்லுநர்களாக உருவாக்குவது என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியை தம்பி நசீர் அகமது அலி உஸ்மானி அவர்கள் மிகுந்த அக்கறையோடு எடுத்து அதில் ஒரு தனி ஆர்வம் எடுத்து அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. நாம் குர்ஆனுடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்தணும்.
குர்ஆனுடைய தொடர்பை நம்மில் நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் தொடர்பான விஷயங்களை முதல்ல குர்ஆன் ஓத தெரியும். ஓத தெரிந்தவர்களும் கூட குர்ஆனை ஓதுவதும் குறைவாக இருக்கிறது. அதை ஓத வேண்டும். அதேபோல் குர்ஆன் தொடர்பான அந்த விஷயங்களை கற்றுக்கொள்வதிலே கவனம் செலுத்த வேண்டும். எதையெல்லாமோ படிக்கிறோம். குர்ஆன்கிறது எல்லா கல்வியினுடைய ஞானத்தினுடைய மொத்தம். அது ஜாமிஉல் உலூமி வல் ஹிக்கம், எல்லா ஞானத்தினுடைய மொத்த உருவமாக அமைந்திருப்பது என்பது குர்ஆன். குர்ஆன்ல இல்லாத ஒரு கலை இல்லை, குர்ஆனில் இல்லாத ஒரு துறை இல்லை, குர்ஆனில் சொல்லப்படாத ஒரு செய்தி இல்லை. அந்த துறைகள் வேண்டுமானால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அந்த இயல்கள் வேண்டுமானால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் குர்ஆனிலே சொல்லப்படாத எந்த இயல்களும் இல்லை, குர்ஆனில் சொல்லப்படாத எந்த துறைகளும் இல்லை. நான் இன்று ஒரு நூல் வாசித்துக் கொண்டிருந்தேன். அதிலே குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பே குர்ஆன் ஷரீஃபில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா எண்களும் அதை படித்துக் கொண்டிருந்தேன். எல்லா நம்பர்களை பற்றியும் குர்ஆன் சொல்லுது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு டஜன் சாதாரணமா இதுல ஆரம்பிச்சு, அப்புறம் ஈரிலக்க எண்கள், அப்புறம் மூவிலக்க எண்கள், நான்கிலக்க எண்கள் என்று அதனுடைய பெருக்கல், வகுத்தல், கழித்தல் எல்லாவற்றையும் குர்ஆன் பேசுகிறது. எண்கள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை உதாரணமாக மூல ஹாஃபிதுகள் அதிகம்தான், ஆயத்து ஓதினாலும் தெரிஞ்சிடும். பதினாலு ஒன்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், குல் ஹுவல்லாஹு சொல்லுங்களேன் அஹத், அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். ஒன்றை பற்றி குர்ஆன் சொல்கிறது. அதே போல இரண்டை குர்ஆன் சொல்கிறது. இது அஹ்ரஜஹுல் லதீன கஃபரு சானிய சனைனி இது ஹுமா ஃபில் கார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு குகையில இருந்த அந்த இரண்டில் இரண்டாம் அவர் என்று சித்திக் நாயகத்தை குறிப்பிடக்கூடிய இடத்திலே இரண்டாம் நம்பர் வருது. இதுபோல மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும். அல்லாஹ் மூன்று நான்கு ஐந்து ஆறு வரிசையா சொன்னா, மூணு பேர் ரகசியம் பேசினா நாலாவது அல்லாஹ் இருக்கிறான், நாலு பேர் அஞ்சு பேர் ரகசியம் பேசினா ஆறாவது அல்லாஹ் இருக்கிறான். ஆக அந்த ஒரு வார்த்தையில் அல்லாஹ் தஆலா மூன்று நான்கு ஐந்து ஆறு அந்த எண்களை அல்லாஹ் இடம்பெறச் செய்தான். அதேபோல் சக்கரஹா அலைஹிம் சபஅ லயாலி வ சமானியத ஐயாம், ஆறு கூட்டத்தினுடைய தொடர்பான அந்த அழி விஷயத்தை சொல்லி வரும் பொழுது ஏழு இரவுகளும் எட்டு பகலும் என்று அல்லாஹ் தஆலா ஏழு எட்டுங்கிறது அல்லாஹ் சொல்லி காமிச்சான். அதே போல குகைவாசிகள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது அவர்கள் குகையிலே தங்கியிருந்த காலத்தை சொல்லும் பொழுது முன்னூறு வஸ்தாது திஸ்ஆ, ஒன்பது வருடங்கள் கூடுதலாக முன்னூற்றி வருஷம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல் மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறார்களோ அல்லாஹ் பத்து மடங்கு கூலி கொடுக்கிறான் என்று. ஆக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து என்று எண்கள் உலகத்தை அந்த கண்ணோட்டத்தில் குர்ஆனிலே பார்த்தார்.
பதினொன்னு அல்லாஹ் சொல்றான், இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபா. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவை குர்ஆன் சொல்லும் பொழுது பதினோரு நட்சத்திரங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அவங்க கண்ட கனவை சொல்வதை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அதேபோல் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கு அவர்களுக்கு தோன்றிய அந்த ஊற்று சம்பந்தமாக சொல்லும் பொழுது வகத்தானா முசலத்தை அஷரத் அஸ்பாத்தன் உமமா, அந்த பன்னெண்டு கூட்டத்தாருக்கும் பன்னெண்டு ஊற்றுகள், அது தொடர்பான விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். ஒரு டஜன் என்பது ஒரு காலம் காலமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எண்ணிக்கை. அது மாத்திரமல்ல, ஈரிலக்க எண்களை அல்லாஹ் சொல்கிறான். ஈரிலக்க எண்களை ஈயக்கும் மின்கும் இஷ்ரூன சாபிரூன், இருபது பேர் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இருபது பேர் இருந்தால் இருநூறு பேரை மிகைக்கலாம் என்பது சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு என்பதை சொல்கிறான். அதே போல கருவிலே சுமந்திருக்கக்கூடிய, பெற்றெடுக்கக்கூடிய, பால் குடிப்பாட்டக்கூடிய இந்த காலம் என்பது வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசுன ஷஹரா, முப்பது மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இருபதை சொல்கிறான், முப்பதை சொல்கிறான். அதே போல் நாற்பதை வவாதனா மூசா அர்பஈன லைலத்தன் வஇது வாதனா மூசா அர்பஈன லைலத்தன், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நாற்பது இரவுகள் அவங்களுக்கு சில கட்டளைகளை அல்லாஹ் சொல்லி அதை அல்லாஹ் வாக்களித்தான். அது தொடர்பான விஷயங்களை சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வயதை பற்றி சொல்லும் பொழுது ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சு இல்லா ஹம்சீன ஆமா, ஆயிரத்துக்கு ஐம்பது வருஷம் கம்மின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆக ஐம்பதை பற்றி சொல்கிறான். அதே போல் ஃபமன் லம் யஸ்தத்தி ஃபைத்ஆமு சித்தீன மிஸ்கீனா, அல்லாஹ் ஒரு கட்டளை சொல்லி வரும் பொழுது அந்த அந்த அதை நீங்க கொடுக்க முடியல, அடிமையை உரிமையிட முடியலன்னு சொன்னா நீங்க அறுபது நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும் அல்லது உணவளிக்க வேண்டும் என்பது சம்பந்தமா அல்லாஹ் சொல்கிறான். அதே போல் நாயகத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், இன் தஸ்தக்ஃபிர் லஹும் சபஈன மர்ரத்தன், எழுபது தடவை தாங்கள் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்தாலும் மன்னிப்பிற்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல நாயகமே என்று முனாஃபிக்கீன்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், எழுபது என்று சொல்கிறான். அதே போல் ஃபஜ்லிதுஹும் சமானின ஜல்தா, ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட அந்த காரியத்திற்குண்டான தண்டனை அல்லாஹ் சொல்லும் பொழுது எண்பது கசையடி என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அதே போல் தொண்ணூறை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹாதா அஹி லஹு திஸ்உ வ திஸ்ஊன நஅஜத்தன், தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் என்பது சம்பந்தமா அல்லாஹ் சொல்கிறான். ஃபஅமாதஹு அல்லாஹு மியத ஆமின், நூறு வருடங்கள் அல்லாஹ் தஆலா ஹதரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த நபி சம்பந்தமாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான். இப்படி ஈரலக்க எண்கள், மூவிலக்க எண்கள் அதை சொல்வதுங்கிறது ரொம்ப விரிவான ஒரு செய்தி. எல்லா கலையும், எல்லா துறையும், எல்லா இயல்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லாத இயல்கள் இல்லை, சொல்லாத துறைகள் இல்லை. எல்லா ஞானத்தினுடைய சாராக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் அதுக்கு குர்ஆன்ல இடம் கிடைக்கும். ஒரு பெரியவங்கள்ட்ட ஒரு அம்மா வந்து கேட்டாங்களாம், இந்த மாதிரி நான் வந்து முடி வாடுறேன், வாரும் பொழுது எனக்கு வந்து சரியான மத்தியில வந்து ஒழுங்கா வாங்க கிடைக்க மாட்டேங்குது, ரெண்டு பக்கத்துலையும் பிரிக்கிறதுக்காக வேண்டி நடுவுல முடியை நான் வந்து சீரும் பொழுது எனக்கு ஒழுங்கா வந்து ஒழுங்கா நேரம் அமைய மாட்டேங்குது, நான் என்ன ஓதணும்னு கேட்டாங்களாம். அம்மா முடி சீவறதுக்கெல்லாமா குர்ஆன் இருக்குதுன்னு சொல்லல. அவங்க சொன்னாங்களாம், இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அதை ஓதிட்டு நீ அதுக்கு பிறகு சீவ வச்சு சீப்பு சீவனன்னு சொன்னா அது நேர் வாங்கு கிடைக்கும் என்பதை அவங்க எடுத்து சொன்னாங்கிறத வரலாற்றுல பார்க்கிறோம். எந்த துறை சார்ந்த எந்த இயல்கள் சார்ந்த ஒன்றாக இருந்தாலும் குர்ஆன் ஷரீஃப் அதற்குண்டான தெளிவான அடிப்படைகளை அது தன்னுள் வைத்திருக்கிறது. அதை விரித்து நமக்கு சொல்வார்கள் சையீதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரிய அருமையான பெருமக்களே, எனவே கல்வி ஞானத்திற்கு முதல்ல வயது கிடையாது. சின்ன பிள்ளையில இருந்து ஓத முடியலன்னு சொன்னா இன்னும் ஓதுவதற்குண்டான ஒரு கவனத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓதுவதற்குண்டான ஒரு கவனத்தை நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆலோசனை கேட்டால் அருமையான நம்முடைய ஆலிம்கள் அது தொடர்பான வழிகாட்டுதலை உங்களுக்கு சொல்வார். அதே போல கால அளவுங்கிறது கிடையாது. கல்வி இதோட கற்று எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்பவும் கல்வி கற்று நான் தெளிவா விளங்கிட்டேன், எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அன்னையிலிருந்து அவருடைய அறியாமை ஆரம்பமாகுதுன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு கால அளவுங்கிறது கிடையாது, அதற்கு ஒரு எல்கை கிடையாது. அதே மாதிரி துன்யால எல்லா விஷயத்தையும் ஒரு ஆள் முழுசா தெரிஞ்சிருக்கிறார் அண்ணா, அப்படி தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது. கல்வி கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், கற்றுக்கொண்டே இருக்க, அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. எந்த துறை சார்ந்த கல்வியும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். கல்வியை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு கால அளவுங்கிறது கிடையாது, எல்கைங்கிறது கிடையாது, முடிவுங்கிறது கிடையாது. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிட்டு அப்படிங்கிற துன்யால யாரையும் அல்லாஹ் வைக்கவில்லை. மேலும் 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 கல்வியை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் பல்வேறு கோணங்களிலே நமக்கு வழிகாட்டுகிறது. அறிஞர்களுக்கு மேல் அறிஞர்கள் இருக்கிறார்கள், கற்றவனை விட இன்னொருவன் வேறு வகையிலே கற்றவனாக இருக்கிறான் என்று குர்ஆன் பல வரலாறுகளை சொல்லி, விரித்து சொல்வதற்குண்டான நேரமில்லை, பல வரலாறுகளை சொல்லி குர்ஆன் ஷரீஃப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. கண்ணியமிக்க அருமையான பெருமக்களே, அதனாலே இன்ஷா அல்லாஹ் தனியா மதரசாவுடைய வந்து ஒரு தனியா ஒரு நேரத்தில் நம்ம பேசிக்கிறலாம். நம்ம ஊருக்கு பெரிய ஹஸ்ரத்மார்கள் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது தேர்தல் நேரமாக இருக்கிற காரணத்தினாலே குறிப்பிட்ட காலத்தோடு முடிக்க வேண்டும் என்பதும் நமக்கு நடைமுறையாக இருக்கிறது. கலந்து கொண்டது என்பது மனதில் ஒரு ஆர்வம், சந்தோஷம். உண்மையிலேயே ஏதோ இன்னைக்கு மதரசா நடக்கிறதுங்கிறது வந்து கடமைக்காக நடத்தப்படக்கூடிய ஸ்தாபனம் அல்ல. பெருமிதத்தோடும் உண்மையை விளம்பியும் இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன், ரொம்ப ஆர்வத்தோடு நம்முடைய பிள்ளைகள் தம்பி நசீர் அகமது அலி உஸ்மான் அதுல ஒரு தனி கவனம் செலுத்தணும். இன்னும் சொல்ல போனா நமது ஊர்ல பல இடங்கள்ல மதரசாக்கள் மக்தபுகள் தொடங்குவதற்கு கூட நான் அவரிடத்துல ஆலோசனை கேட்டேன். இவ்வளவு சிறப்பா நீங்க நடத்துறீங்களே என்பது சம்பந்தமா கேட்கும் பொழுது அதனுடைய தொடக்கம் எப்படி வைக்கணும், எப்படி இருக்கணுங்கிறது சம்பந்தமா ஆலோசனை சொல்லி அவருடைய ஆலோசனையின் பேர்ல கூட ஒரு ரெண்டு மக்தப் மதரசா நானும் அது நடந்து கொண்டிருக்கிறது, நடத்த வைத்தேன். எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னா ஒரு அக்கறை, அதில் ஒரு ஈடுபாடு. எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது ஆர்வம், ஈடுபாடு, அக்கறையோடு, முழு கவனத்தோடு, தெளிவாக.
சுன்னத் ஜமாஅத்தினுடைய மதரசாக்கள்ல இப்படிப்பட்ட ஒரு தெளிவான மதரசா எத்தனையோ இருக்குது. இன்னைக்கு ஏதோ நம்பர் சொல்லிக்கிட்டு அலையிற அந்த கூட்டங்கள் தான் துன்யா இருக்குதே தவிர, தெளிவான முறையிலே, மிக தெளிவான முறையிலே தஜ்வீதுடனே, அதே போல அந்த பிள்ளைகளுக்கு உண்டான அதவுடனே ஒழுக்கத்தையும் கொள்கைகளையும் மற்ற எல்லா விஷயங்களையும் அடிப்படையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஸ்தாபனம். அதற்கு ஒத்துழைய ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய ஊர்வாசிகள், மஹல்லாவாசிகள், நன்மக்கள் எல்லோருக்கும் எல்லோரும் பாராட்டுக்குரியவர்களும் மேன்மைக்குரியவர்களும். அந்த அடிப்படையிலே சிறப்பான இந்த பட்டமளிப்பு விழா என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. ஒரு ஆளை குர்ஆனை முடிச்சு அந்த பிள்ளைகளை ஹாஃபிலாக்களாக ஆலி ஆலிமாக்களாக உருவாக்குவது என்பது ஒரு மகத்தான காரியம். அந்த நல்ல காரியத்தை செய்ததற்காக உளப்பூர்வமாக பாராட்டுகிறேன். அல்லாஹ் இந்த ஸ்தாபனத்தை இஹ்லாஸோடு சிறப்பான முறையிலே நடத்துவது தொடர்ந்து நடைபெறுவதற்குண்டான உயர்ந்த வாக்கியத்தையும் உயர்ந்த நல்லுதவியையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் சொல்லுங்களேன். யாரெல்லாம் இதற்கு எல்லா நிலையிலும் ஒத்துழைப்பாக இருக்கிறார்களோ எல்லோருக்கும் அல்லாஹ் துன்யா ஆகிரத்தில் சிறந்த பகரத்தை வழங்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு நமது ஊருக்கு வருகைந்திருக்கக்கூடிய மேன்மை மிக்க உலமா பெருமக்களையும் உங்கள் எல்லோரும் சார்பாக நானும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.